இன்றைக்குமே கூட நமக்கு மழை பொழிவுங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகிட்டே தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடங்களில் நமக்கு மழை ஓய்வு கொடுக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மழை வந்து 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, என்ன ப்ரோ நமக்கு மழை என்ன பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ நாளைக்கு இந்த மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மழை பொறுத்தவரை 11ஆம் தேதி வரை நமக்கு நிச்சயமாக இருக்கும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. நாளை மறுநாள் வரைக்கும் இந்த மழை பொழிவுகள் விட்டு விட்டு பதிவாகும். இதில் வந்து நமக்கு எங்கே அதிகமான மழை கிடைக்கும் அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டங்கள், தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை போன்ற இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி, தரங்கம்பாடி, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர், ஐயம்பேட்டை, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, கும்பகோணம், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் துறையூர், தாத்தையங்கார்பேட்டை, முசிறி, மணப்பாறை, அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் போன்ற பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான கனமழை பொழிவுகள் உறுதியாக நீங்கள் எதிர்பாருங்க. ஏன்னா இந்த டெல்டா மாவட்டங்கள் தான் நமக்கு வந்து அதிக மழை பொழிவு அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நமக்கு வந்து ஒரு பக்கம் நமக்கு டிசம்பர் ஆரம்பத்தில் சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் பயங்கரமான ஒரு வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டதை பார்த்தோம். இப்போ அதுக்கடுத்து இப்போ டெல்டா மாவட்டத்தில் ரொம்ப கடுமையான மழை பொழிவு ரொம்ப தீவிரமாயிட்டு இருக்கு. இதைத்தான் நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த டெல்டா மாவட்டங்கள் தான் கண்டிப்பாக அடுத்த பாதிப்புகளுக்குள்ளாக சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து இந்த மழை பொழிவு இன்னும் தீவிரமாக தான் இருக்கும். மழை விட வாய்ப்பு இல்லை. விடிய விடிய கனமழை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ வந்து பெய்து கொண்டு இருக்கு. நிறைய மாவட்டங்களில் மிக கனமழைங்கிறதும் பதிவாகிட்டு இருக்கு. நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்லாம் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரத்துக்குள்ளாக நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய மாவட்டங்கள் கமெண்ட் செக்ஷனில் இப்போ தான் நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. மாவட்டத்தின் பேரை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ பயங்கரமான மழை வந்து பதிவாகிட்டு இருக்குன்னு சொல்லி திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து கமெண்ட் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பயங்கரமான மழை தான், விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிர மழை உண்டு. நத்தம், சின்னாளம்பட்டி, வாடிப்பட்டி, அதுக்கப்புறம் நமக்கு ஒட்டஞ்சத்திரம், பழனி, வேடசந்தூர் இந்த இடங்களில் பயங்கரமான மழை பொழிவுகள், கனமழை உண்டு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் மழையே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க. பாருங்கள், உங்கள் ஊரில் தான் இப்போ நல்ல மழை வந்துக்கிட்டு இருக்குது. திண்டுக்கல், மதுரை, தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் தான் நமக்கு மழை பொழிவுகள் அதிகமாகும். அதே போல் இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கிறவங்க பேரையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருமங்கலம் இந்த இடங்களிலும் நமக்கு பயங்கரமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். திண்டுக்கல், மதுரை, அதைத் தொடர்ந்து திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டத்திலையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மானாமதுரை, தேவக்கோட்டை, காரைக்குடி இது போன்ற பகுதிகளுக்கும் நமக்கு வந்து கனமழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், அரியலூர் மாவட்டங்கள் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பெரம்பலூர் மாவட்டங்கள் லப்பைக்குடிக்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடங்களுக்குமே நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை உண்டு. அதைத் தொடர்ந்து நம்ம அப்படியே வந்தோம்னா சேலம் மாவட்டங்கள், சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளை நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். சேலம் மாவட்டத்தில் பரவலாக மழை வர வாய்ப்பு. அதில் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதிகள் எடப்பாடி, மேட்டூர், அந்தியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பவானி, ஈரோடு, திருச்செங்கோடு, ராசிபுரம், நாமக்கல், இளம்பிள்ளை, மல்லூர் இந்த இடங்களில் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழை பொழிவு சேலம் மாவட்டங்கள், நாமக்கல், அதை தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்திலையும் நல்ல ஒரு மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் பெருமழையிலேருந்து தப்பித்து கொள்ள முடியும். லைக் பண்ணாதவங்க வேகமாக ஒரு லைக்கை போடுங்க. ஏன்னா ஒரு சிலர் மட்டும் நீங்கள் லைக் பண்ணி பார்க்குறீங்க, சிலர் வந்து நீங்கள் லைக் பண்ணாமல் இருக்கீங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் மழை தீவிரமாக இருக்குது. அதாவது ஏதோ ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம்லாம் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமான மழை பொழிவு தீவிரமாக இருக்குது. பாருங்கள், கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க ரெயின் ஸ்டார்டட் ப்ரோ, நிறைய டிஸ்ட்ரிக்டில் எங்களுக்கு வந்து ரெயின் ஸ்டார்டட்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு மழை தொடங்கி இருக்கிறது, இன்னும் தீவிரம் அடையும். அதுதான் நம்ம சொல்கிறோம், இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இப்போ இது வரைக்கும் நல்ல ஒரு மழை வந்து நமக்கு தமிழ்நாட்டில் பதிவாச்சு. இதற்கடுத்து நமக்கு மழை பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். டெல்டா மாவட்ட மக்கள் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். உங்களுக்கு எப்பயோ நம்ம வந்து மிக கனமழை, அதி கனமழை அலர்ட் வந்து நம்ம கொடுத்தாச்சு. எப்பயுமே நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். 7, 8, 9, 10ங்கிற தேதிகள் பல நாட்களாக நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம் டெல்டா பகுதிகளுக்கு. அதே போல் பாருங்கள், எந்த அளவிற்கு உங்களுக்கு மழையினுடைய தீவிரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். தொடர்ந்து இந்த மழை நீடிக்கும். 11ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. அதுக்கப்புறம் தான் 12ஆம் தேதியிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த இயல்பு நிலைங்கிறது நமக்கு திரும்ப தொடங்கும். அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டங்கள் பொள்ளாச்சி, வால்பாறை, சோலையாறு, காரமடை இந்த இடங்களுக்கு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு. உதகமண்டலம், நீலகிரி, கோத்தகிரிலையும் நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காங்கேயம், சென்னிமலை, அவிநாசி, பல்லடம் உள்ளிட்ட பகுதிகள், தாராபுரம் நிறைய இடங்களில் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமடையும். அதனால் எங்கெல்லாம் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை கடந்த வருஷம் நமக்கு அந்த 2023 நவம்பர் டிசம்பரில் எங்கெல்லாம் உங்களுக்கு மழை ரொம்ப குறைவாக வந்துச்சு, தண்ணீர் பஞ்சம், தண்ணீர் பற்றாக்குறை இப்படிலாம் நிறைய கமெண்ட் வந்துச்சு. தஞ்சாவூர், திருவாரூரில் மழையே எங்களுக்கு பார்க்க முடியல, ஒரே தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குன்னு வேற சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குன்னு. நம்ம சொன்னபடியே டெல்டா மாவட்டத்தில் மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகி இருக்கிறது. மிக கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. டெல்டா மாவட்டத்தில் மிக கனமழை முதல் அதி கனமழை அளவிற்கு நமக்கு மழை பொழிவுங்கிறது பதிவாகியிருக்கு. இதை தான் நம்ம வந்து முன்கூட்டியே உங்களுக்கு எச்சரிக்கையெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். டெல்டா மாவட்டங்கள் தான் அடுத்த டார்கெட் அப்படின்னு சொல்லி கடந்த பல நாட்களாக இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசி இப்போ இந்த மழை பொழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள், நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாகும். சரி, அதற்கடுத்து இந்த மாவட்டங்களை தவிர்த்து இப்போ எங்கெல்லாம் நமக்கு மழை வரப்போகுதுங்கிறது நம்ம சொல்லிடுறோம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம்ஸை கண்டினியூஸாக நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க. ப்ரோ இங்கெல்லாம் ரெயின்ஃபால் வருமா ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க கமெண்ட் செக்ஷனில். கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம், உங்களுடைய எல்லா கமெண்ட்டுமே நம்ம பார்த்துட்ருக்குறோம். விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கு நமக்கு வந்து இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் நமக்கு தீவிரமடையும். ஏன்னா இப்போவே நமக்கு விட்டு விட்டு மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கிறது. நிறைய இடங்களில் கன முதல் மிக கனமழை நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. ஏன்னா இப்போ நமக்கு தென் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கும் வந்து கன முதல் மிக கனமழையும் பெய்திருக்கிறது. வரப்போகிற நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டங்கள், ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மிக கனமழை வந்து பதிவாயிருக்கு. பாருங்க, நம்ம சொல்லிட்டே இருந்தோம் இந்த திருநெல்வேலி பகுதிகளெலாம் மிக மோசமான மழை பொழிவு வந்து பதிவாக போகுதுன்னு சொல்லிட்டு. திருநெல்வேலி மாவட்டங்கள், கன்னியாகுமரி மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் கன முதல் மிக கனமழை தீவிரமாயிருக்கு. நாகர்கோயில், புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கொளச்சல், கன்னிமார் பகுதிகள், அதை தொடர்ந்து பல பகுதிகள் கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி, வள்ளியூர், திசையன்விளை, காயல்பட்டினம், சாத்தான்குளம், திருச்செந்தூர், அதை தொடர்ந்து குறும்பூர், நாசரேத்து, கயத்தாறு, தூத்துக்குடி பகுதிகள், அதை தொடர்ந்து விளாத்திக்குளம், கோவில்பட்டி என பல்வேறு பகுதிகளில் மிக கடுமையான மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. 11ஆம் தேதி வரைக்கும் தயவு செய்து எங்கேயுமே நீங்கள் வெளியே போகாதீங்க. அது வரைக்கும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாயல்குடி, முதுகளத்தூர், பரமக்குடி, இளையங்குடி, அதுக்கப்புறம் நமக்கு தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கடுமையான மழை இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணு ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மழையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. நீங்கள் எல்லாருமே 100% சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா 100% மழை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து எதிர்பார்த்துட முடியும். அதுக்கப்புறமா மதுரை மாவட்டத்தில் மேலூர், வாடிப்பட்டி, அதை தொடர்ந்து திருபுவனம், திருமங்கலம், அப்புறம் விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் என பல்வேறு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்திலையும் மிக மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். இன்னும் நமக்கு மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கிறோம். தேனி மாவட்ட மக்கள் போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம் எல்லா இடங்களுக்குமே கடுமையான மழை இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
தேனி, தென்காசி மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலுமே இந்த தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. எந்த இடமும் நமக்கு விட போகிறது கிடையாது. எங்கெல்லாம் நமக்கு மழை குறைவாக இருந்துச்சோ எல்லா பகுதிகளுக்கும் மழை வெளுத்து வாங்கிரும். டெல்டா மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிறது கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களுக்கும் இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது பதிவாகிறோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், அடுத்து வரக்கூடிய நள்ளிரவு நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ நமக்கு அந்த மழை பொழிவு பரவலாக ஒரு சில இடங்களில் அதிகரித்து காணப்படும். அதனால பகல் நேரங்களில் லேசாக வெயில் வருது ப்ரோன்னு வேற கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பகல் நேரங்களில். அதனால் நீங்கள் வெயிலை பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க, மழை பொழிவு உண்டு. விட்டு விட்டு நமக்கு மழையானது தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குங்கிற மாவட்டத்தினுடைய பட்டியலை நம்ம பார்த்தோம். அதுக்குள்ளே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். மதுரை, திண்டுக்கல், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், நீலகிரி, திருச்சி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளில் நிறைய மழை பொழிவு தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. விட்டு விட்டு பெய்யாத பகுதிகளுக்கும் நமக்கு மழை கிடைக்கும். ஏன்னா இப்போ சில இடங்களில் வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நமக்கு விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் நமக்கு அந்த மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். 38 மாவட்டத்திற்கும் மிக கனமழை வந்துருமா ப்ரோன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. 38 மாவட்டத்திற்கும் மிக கனமழைங்கிறது கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் மழை வரும். அதில் ஒரு 15 மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்தந்த எந்தெந்த மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாயிட்டு இருந்தால் இவ்வளோ நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் லைவ் பாருங்கள். கமெண்ட்டில் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து பயன்பெற்றுக் கொள்கிறீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த மழையினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம். நிறைய இடங்கள் நம்ம பற்றி சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் நமக்கு மழை அதிகரிக்கும்னு சொல்லிட்டு சேலம் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி பக்கம்லாம் மழையே வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். மற்றபடி நமக்கு விட்டு விட்டு உங்களுக்கு மழை இருக்கும். ஆனால் நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு கிருஷ்ணகிரியில் நமக்கு மழையானது எதிர்பார்க்க முடியாது. விட்டு விட்டு பரவலாக மழை உண்டு. சில இடங்களில் கனமழை பொறுத்தவரை சற்று தீவிரமடைந்து காணப்படும். லைக் பண்ணுங்கள் எல்லாருமே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பகல் நேரங்களுக்கு அப்புறம் நிறைய மாவட்டங்களில் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாயிட்டு கிட்டத்தட்ட 15 மாவட்டத்திற்கும் மேலாக இந்த மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்த்துட்ருக்கிறோம்.
வரும் மணி நேரங்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை மேலும் தீவிரமடையும். ரொம்ப எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருங்க. டெல்டா மாவட்ட மக்கள் உங்களுக்கு தான் நம்ம ரொம்ப அதிக எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் உங்களுக்கும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கிறோம். அதனால் இந்த பகுதிகளும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தென்காசி மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள்லாம் இரவில் பயங்கரமான மழை இருக்கும். இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் விட்டு விட்டு பரவலாக மழையினுடைய தீவிரம் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் இடைவிடாத மழை பொழிவுகளும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும்.